கைஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் ஃபங்க்ஷன் கைஸ், நெக்ஸ்ட் மந்த்து. அதுக்கு நாங்கள் Dress எடுத்திருக்கோம் கைஸ். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு, என் தங்கச்சிக்கு, என் அக்காவுக்கு, என் தம்பிக்கு, எங்கள் நாலு பேருக்கும் Dress எடுத்திருக்கோம் கைஸ். ஃபஸ்ட்டு என் அக்கா Dress பார்த்துடலாம் கைஸ். என் அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா கவுன் மாதிரி தான் போடுவாங்க, அதனால் கவுனே எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் கவுனே எடுத்துட்டோம் காய்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது என் தம்பிக்கு பார்க்கலாம் காய்ஸ். என் தம்பிக்கு வந்து பாபா ஷூட் எடுத்திருக்கோம் காய்ஸ். என் தம்பிகிட்ட இல்லாத கலராக எடுத்திருக்கோம், blue, navy blue and dark lace blue, ரெண்டும் ப்ளூலே எடுத்திருக்கோம் காய்ஸ். நெக்ஸ்ட்டு என் தங்கச்சிக்கு பார்க்கலாம் காய்ஸ். என் தங்கச்சிக்கும் கவுனே எடுத்திருக்கோம் காய்ஸ். என் ரெண்டு பேருமே கவுன் தான் போடுவாங்க, அதனால் ரெண்டு ரெண்டு பேருக்குமே கவுன் மாடலே எடுத்துட்டோம் காய்ஸ். நெக்ஸ்ட்டு எனக்கு பார்க்கலாம் காய்ஸ். எனக்கு வந்து எங்கள் ஊரில் ஃபங்க்ஷனுங்கிறதுனால எனக்கு அங்கே குரூப் ஷர்ட் அடிச்சிட்டாங்க. ஃபேண்ட்டு மட்டும்தான் நாங்கள் எடுத்திருக்கோம். பர்பிள் கலர் ட்ரெஸ் ஷர்ட்டு, அதனால் ஃபேண்ட் வந்து இந்த கலர் தான் நல்லா இருக்கும்னாங்க, நாங்கள் அதே எடுத்துக்கிட்டோம் காய்ஸ். இந்த ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காய்ஸ். அப்புறம் பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க காய்ஸ். Bye guys.